வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். ரப்பி இஸ்ரா லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி ரப்பி ஸித்னி இல்மா. இப்போ வந்து துருசுல் லுகத்துல் அரபியா செகண்ட் பார்ட்டில் நம்ம இருபத்தி ஆறாம் பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அத்தரசு சாதிசு வைசுருன்னு இருபத்தி ஆறாவது பாடம். பசீர் யா ஃபலீலத்து ஷேஹி, யா ஃபலீலத்தன்னு போடணும்னா, ஏன்னா இலாஃபத்தா வரும்போது முன்னாதா வந்து நசப் செஞ்சு வரும். யா ஃபலீலத்த ஷேக் நுரீது நாங்கள் விரும்புகிறோம், அன் நஸ்தரிய விலைக்கு வாங்குவதற்கு, ஹாதல் மோஜம இந்த டிக்ஷனரியை விலைக்கு வாங்குவதற்கு நாங்கள் விரும்புகிறோம். அல்லது அப்படிப்பட்ட மேக்க உங்கள்கிட்ட இருக்க அப்படிப்பட்ட அந்த டிக்ஷனரியை விலைக்கு வாங்குவதற்கு நாங்கள் விரும்புகிறோம். வலாக்கி என்றால் நிச்சயமாக நாங்கள் நாங்கள் லா நஜீது அதனை பெற்றுக்கொள்ளவில்லை. ஃபில் மக் மக்தபாத்தி நூலகத்தில் வந்து அதை பெற்றுக்கொள்ள, நூலகங்கள்லன்னு சொல்லிக்கலாம், இல்லாட்டி புத்தக கடைகளில் வந்து எங்கேயுமே அது வந்து கிடைக்க மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். த தஜீதூனஹு அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஃபி மக்தபத்தில் கபீரத்தி முதரிஸ் சொல்கிறாங்கன்னா, அதாவது பெரிய புக் ஸ்டோரில் வந்து அதனை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அல்லத்தி அமாமல் மஸ்ஜித் பள்ளியாசலுக்கு முன்னாடி இருக்க அப்படிப்பட்ட பெரிய புக் ஸ்டோரில் நீங்கள் என்ன செய்வீங்க, அதை பெற்றுக்கொள்வீர்கள். ஒரு பெரிய புத்தக கடை இருக்குது, அதில் நீங்கள் என்ன செய்யலாம், அதில் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? தஜீதூன நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், ஃபீஹா அதிலே மாஜிம டிக்ஷனரிகளை, அரபியத்தன் அரபி டிக்ஷனரிகளையும், என்ன மோஜமுடைய பன்மை தான் மாஜிம அரபி டிக்ஷனரிகளையும், வ அஜ்னபியத்தன் இன்னும் அந்நிய மொழியையும், வ மசாஹிப இன்னும் புக்குகளையும், ஏடுகள்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி இப்ராஹிம் மூசா அப்படி புக்குன்னு சொல்லிக்கலாம்னா இந்த இடத்துல. மின் பிலாதி முகத்தலிஃபத் முகத்தலிஃபத்தன் அப்படின்னா பலதரப்பட்ட நாடுகளில் உள்ள புக்குகளையும், அரபி டிக்ஷனரிகள் இன்னும் வேற மொழி டிக்ஷனரிகளையும், இன்னும் பலதரப்பட்ட நாடுகளில் உள்ள டிக்ஷனரிகளையும் அதில் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். வசுகுஃபன் இன்னும் ஏடுகளை, மின் ஜமீ அன்காயில் ஆலமி உலகத்தில் உள்ள எல்லா மூலைகள், உலகத்தில் எல்லா மூலைகளில் உள்ள புக்கு புக்கையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி டீச்சர் வந்து சொல்கிறாங்க. அந்த கடையில் உள்ள சிறப்பை பற்றி சொல்கிறாங்க.
எதுகுலு அகமது, அப்போ பார்க்க அஹ்மது வந்து உள்ள வரான். யா ஃபலீலத்த ஷேக், ஏ மதிப்புக்குரியவரே, அன லா அஜீது மகுஃபலனி, என்னுடைய அந்த பர்ஸை, இது வந்து பர்ஸு பெட்டி அந்த மாதிரி என்னத்தினாலும் குறிக்கும், எதில் நம்ம பாதுகாப்பாக வைப்போமோ அந்த மாதிரி உள்ள பொருட்களை குறிக்கிறது தான் இந்த மகுஃபலுன் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? மகுஃபலனி என்னுடைய பர்ஸை வந்து நான் பெற்றுக்கொள்ளவில்லை, அதாவது தொலைஞ்சு போச்சு. அப்போ டீச்சர் கேட்காங்க, ஃபீகா நுக்குதுன் கசீரத்துன், அதில் வந்து பைசா, நுக்குதுன்னா சில்லறைகள், அதில் வந்து பைசா அதிகமாக இருந்துச்சா? அப்போ டீச்சர் அந்த அஹ்மது சொல்கிறான், நேம் ஆம் ஃபீகா அதில் வந்து சலாசு மியாத்தின் ரியாலின், ஒரு முந்நூறு ரியால் கிட்ட அதில் இருந்துச்சு. ஆமாம், அதில் ஒரு முந்நூறு ரியால் இருந்துச்சு. ஐன வலா துகா, அதை எங்கப்பா வச்ச அப்படின்னு டீச்சர் கேட்காங்க. வலா துகா அதனை நான் வச்சேன், அலல் மக்தபி மேஜையின் மீது நான் அதை வச்சேன். ஹாதா ஹத்தூன் கபீருன், இது ரொம்ப பெரிய தப்பு, இது வந்து பெரிய தப்பு அப்படின்னு டீச்சர் சொல்லுவாங்க. இப்படியா டேபிள் மேலே நீ வைக்கணும், எஜிபு உனக்கு வந்து அதாவது வந்து கடமை, என்ன செய்யணும், எது கடமை? அன் தலகா ஃபி ஜைபிக்க, உன் சட்டப்பையில தான் அந்த பர்ஸை வைக்கிறது கடமை அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்டுட்டு என்ன சொல்றாங்க? அ வஜதா ஹேதுன், யாராவது பார்த்தீங்களா? மஹ்ஃபலத்தகு யா இஹ்வானு, ஏ சகோதரர்களே அந்த பர்ஸை யாராவது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ஏன்னா ஒருத்தராவது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ நேற்று ஹிஜாபை பற்றி போட்டேன், முந்தா நாள் ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன், அதை பற்றி நீங்கள் அதில் பாருங்கள், இந்த அஹதுனுக்கும் வாஹிதுனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? கிராம் மேலும் மேலும் படிக்கிறவங்க அப்படின்னு பிரியப்படுறவங்க ஷார்ட்ஸ் பாருங்கள், உங்களுக்கு புரியும்னா. ஹாலிதுன், ஹாலிது சொல்கிறான், லா இல்லை, இல்லவே இல்லை, லம் நஜிதுஹா யா ஷேக், மதிப்புக்குரியவங்களே, என்ன டீச்சர் சொல்கிறான், நான் அதனை பார்க்கலையே, நான் வந்து என்ன செய்யலை, நாங்களாம் பார்க்கலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது அம்ரா உமரா, வா வரலல்ல, அப்போ இது உமர். சரிங்களா? ஹா ஹியதி யா உஸ்தாத், ஏ உஸ்தாத், யா உஸ்தாத் இந்தா இருக்கு பாருங்க, யா உஸ்தாத் இந்தா இருக்கு பாருங்க. இதான் இன்னைக்கான கிராமர். சரிங்களா? இதில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகணும். யா உஸ்தாத் இந்தா இருக்கு, இன்னகா நிச்சயமாக அது தகுத்த குர்சிஹி அந்த சேருக்கு கீழே இருக்கு. டீச்சர் சொன்னா ஹுதுகா அதை எடுப்பா, வலாகு அதை வை, ஃபி ஜைபிக்க உன் சட்டையில் அதை முதல்ல வை அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவாங்க. ஏக்கூமு சாரி ஏக்கூமுங்க பாருங்க, எக்கூமு யஹ்யா, யஹ்யா நிற்கிறான். வயசீரு நகுல் முதரிஸ் ஆசிரியன் பக்கம் செல்கிறான். கிஃப் நில் யா உலைது. இந்த தசகீரை பற்றியும் இருக்குன்னா தமாரின்ல இருக்கு, பார்ப்போம். இது ஒரு சட்டம், அப்புறம் இது ஒரு சட்டம். ஐன துரிது எங்கே நீ விரும்புகிறாய், அன் ததுகப செல்லுவதற்கு எங்கே விரும்புகிறாய். யா ஃபலீலத்த ஷேக் அர்ஜு நான் எதிர்பார்க்கிறேன். அன் தசுமக அலி எனக்கு அனுமதி கொடுக்கணும்னு நான் விரும்ப எதிர்பார்க்கிறேன். வித் ரஹாபி செல்லுவதற்கு. லி அன்னை ஏன் நிச்சயமாக அபி எங்க அத்தா யோம இன்று இலல் மதீனத்தி முனவரத்தி மதீனா முனவராவின் பக்கம் இன்று, அதாவது மதீனா முனவராவிலிருந்துன்னு வரும்னா இது வந்து மதீனா முனவராவின் பக்கம் இன்று என்னுடைய தன் யாத்தினா வருகிறார்னு அர்த்தம். இந்த இலா அந்த இடத்துல போடாம சரி அப்படியே அர்த்தம் வைங்க. மதீனா முனவராவிலிருந்து இன்னும் இன்று என்னுடைய தந்தை வருகிறார், எனக்கு போகணும்னு சொல்லி அனுமதி தாங்க. மதீனா முனவராவிலிருந்து இன்னைக்கு எங்கள் அத்தா என்ன செய்தார், வாராரு. மத்தா எசிலு ஹுனா இங்கே எப்போ வந்து இறங்குவார், சேருவார்னு சொல்லணும். ஆனால் நம்ம அப்படி சொல்லக்கூடாது, இதுவும் சட்டம் சரிங்களா, இதுவும் சட்டம். தசிலு துவாயிரத்து ஃப்ளேன் வரும் சேதா இறங்கும்னா மின் ஜுத்தத்தை ஜுத்தாவிலிருந்து ஃபி சாத்தி வாகிதத்தி ஒரு மணிக்கு ஜுத்தாலேருந்து ஃப்ளேன் வந்து சேரும் சரிங்களா. நான் சொன்னோம்ல இப்போ வாகிதுக்கும் ஆகதுக்கும் டிஃப்ரெண்ட் பார்க்கணுன்னா இந்த நாள் போட்ட ஷார்ட்ஸ் பாருங்கள், அது பாருங்கன்னா. மத்தா வசலை எப் அபுக்க உங்கள் அத்தா எப்போ போய் சேர்ந்தார், இலா ஜுத்தத்தை ஜுத்தாவின் பக்கம் எப்பொழுது போய் இறங்கினாரு சரிங்களா. வசல பாரிகத்தை நேற்றிரவை. இப்போ வசல என்பது மாலியான ஒரு ஃபைலு, எசிலு எப்போ சேருவார் இது முதாரியான ஃபைலு. இதான் சட்டம்னா. இது கப்செல் பி சுராத்தின் சீக்கிரமாக போப்பா. கே நிஸ்பு சாத்தின் அரை மணி நேரம் தான் இருக்குது. அவ் அல்லது அக்கல்லு ரொம்ப கம்மியான டைம் தான் இருக்குது. இஸ்மா கேள் அர்ஜுன் நான் எதிர்பார்க்கிறேன். அன் தாத்தி வருவதற்கு பி அபிக்க உங்கள் அத்தாவை இலா பைத்தி அதாவது வந்து என்னுடைய வீட்டின் பக்கம் உங்கள் அத்தா வரணும்னு சொல்லி நான் ஆதரவு வைக்கிறேன், எதிர்பார்க்கிறேன். அப்போ அதுக்கு எஹியா சொல்கிறான், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் ச ஆத்திக்க விரைவில் உங்கள்கிட்ட வருவார். அதை நாளை பாத சலாத்தில் அசர், அசருடைய தொழுகைக்கு அப்புறம் நாளை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வார், வருவார். இதை பாருங்க, இது இதை வச்சும் ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ எஹியான் இருக்குல்ல, எஹியா அப்படிங்கிறது வந்து ஒரு இஸ்மு, சரிங்களா? இப்போ வந்து எப்படி சொல்ல, முன்னாடி நம்ம தல்கான்னு பார்த்தோம். ஏன்னா ஃபஸ்ட்டு துருஸ் கிதாபில் வந்து தல்கத்து அப்படின்னு பார்த்தோம். இது வந்து ஆண்பால் ஆணுடைய பெயராக இருந்தாலும் ஏன்னா தே கொண்டு இருக்கிறதுனால பெண்பாலுடைய சலன் பார்த்தோம். அதேமாரி எஹ்யா, எஹ்யா என்ன எஹ், இந்த எஹ்யா இருக்குல்ல, இந்த எஹ்யாங்கிற பேரும் சுருக்கப்பட்ட யா இருக்குல்ல, அதை கொண்டு இது பெண்பாலுடைய ஒரு அடையாளம், சரிங்களா? பெண்பாலுடைய ஒரு அடையாளம்.